ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவம சிவாய நம நம சி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள், எனது குருமார்கள் அத்தனை வேறு திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறது ஒற்றை ஆதிக்கம் பெற்ற கிரகம். ஒரு ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் வலிமையான கிரகங்கள் தான். அதுல எந்த கிரகமும் பார்த்தீங்கன்னாக்கா வலிமை இல்லாத கிரகங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா அந்த கிரகங்கள் ஒண்ணு ஒண்ணும் போய் அந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தின் நட்சத்திர பாதத்துல நிற்கிறத நட்சத்திர சாரம் பெற்ற கிரகமா சொல்றோம். அப்ப அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்துல கடைசியா ஒரு கிரகம் முடியுது அப்படின்றத நம்ம ஒரு கணிதம் எடுக்கிறோம். இது வந்து என்னோட முத்திரையெல்லாம் கிடையாது. இது நான் வந்து இதை வந்து நான் கண்டுபிடிச்சதா இங்க வந்து நான் பெருமையால சொல்லிக்கல. இது எனக்கு என் முன்னோர்கள் போதித்து போன விஷயம், அவர்கள் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயம். இதை வந்து நான் வந்து பதிவுல வந்து எப்படி பதிவிடுறது அப்படின்றது நமக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருந்தது. அதனால இது எத்தனை பேர் இதை வந்து ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறத நமக்கு புரியலை. அதே நேரத்தில் எத்தனை பேருக்கு இதை பற்றின புரிதல் இருக்குன்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனது முன்னோர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் இங்கே பதிவு பண்ணணும்னு ஒரு விருப்பம். அதனால பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எண்ணத்துல தான் இந்த பதிவை வந்து நம்ம இங்கே பதிவிடுறோம். அப்படிங்கிறப்போ இந்த ஒற்றை ஆதிக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம், அதாவது முதல் நம்ம இதுல எதை கணிதமா எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னாக்கா, முதல் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உயிர் தான் முக்கியம். அப்புறம் உயிர் காரகத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப லக்னமே ஒருத்தருக்கு முதன்மையானது. ராசிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே வருது, ரைட்டு. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த லக்னம் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரம், அதாவது எந்த கிரகத்தின் வீட்டில் அந்த லக்னமாகப்பட்டது அமர்ந்திருக்குதுன்னு பார்க்கணும். அந்த லக்னம் ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு நிமிடம் ஒரு ஜாதகம் ஒன்று நம்ம எடுத்து ஒரு உதாரண ஜாதகமாக உங்கள்கிட்ட அந்த ஜாதகத்துல அந்த லக்னாதிபதி யாரு, அவர் எந்த மாதிரி நின்னான்றது ஒரு சிறிய விஷயமாக உங்களுக்கு நான் அதுல காட்டுறேன். இதை நீங்க வந்து இந்த பதிவை பாருங்க. இதை வந்து நான் இந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்காக இதோட விளக்கத்தையும் வந்து நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது என்னது இது வந்து எல்லாரோட புக்கு. ஏற்கனவே இந்த பதிவு நான் வந்து விளக்கம் சொல்லலாம், நான் இது மாதிரி ஒரு இதை காட்டியிருப்பேன் என்னோட பதிவில். இதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லிட்டு வரேன், இதை முக்கியமாக பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். சரியா? ஓகே, இப்போ நான் காட்டிய ஜாதகத்தோட அந்த லக்னம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, லக்னம்னு போட்டிருக்கல, குருன்னு போட்டிருப்போம். இந்த லக்னம், இந்த ஜாதகதாரருக்கு லக்னமாகப்பட்டிருக்கு மீன லக்னம். அந்த மீன லக்னத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் எந்த இடத்துல எந்த நட்சத்திர சாரத்துல நிற்கிறாருன்றதை நம்ம எடுக்கணும். அப்ப இந்த மீன லக்னத்தின் அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல அதாவது சுவாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல இருக்கார். சரி, சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு 4ஆம் பாதம் ராகுக்கு எந்த கிரகம் நட்சத்திர சாரம் கொடுத்துருக்குன்னு எடுக்கணும். இது கொஞ்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது புரிஞ்சவங்களுக்கு தான் இதை வந்து விளக்கமா புரியும். இது கொஞ்சம் டீப்பாக ஒரு முறைக்கு 4 முறை நீங்க கேட்டீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த ராகு பகவானுக்கு சாரம் கொடுத்த பகவான் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிச்சாரத்துல போய் நிற்கிறார். அப்போ அந்த சனி பகவான் எந்த நட்சத்திர சாரத்துல நிற்கிறாருன்னு எடுக்கணும். அப்போ சனி பகவான் தனது சுயசாரமான பூச நட்சத்திரத்துல நிற்கிறார். அப்போ அந்த லக்னம்ங்கிறது சனி பகவானே 2 முறை வர்றார். ஒரு பிரிவு பிரிக்கிறவங்க போது அந்த பாவகத்துல ரெண்டு சாரமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாவகத்துக்கே வருது. அப்போ சனி பகவான் சனிச்சாரத்திலே நிற்கிறாருன்னா அதோட அந்த பாவகத்தோட கணிதத்தை முடிச்சுக்கணும், லக்னத்துக்குரிய கணிதத்தை முடிச்சுக்கணும். அப்போ இரண்டாம் பாவகம்னு எடுக்கிறோம். அப்போ இரண்டாம் பாவங்கும் போது மேச ராசியாக வருது. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் இந்த ஜாதகத்துல எங்க போய் நிற்கிறார் அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய் நிற்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல குருவின் சாரத்துல போய் நிற்கிறார். குருவின் சாரம் அப்படிங்கும்போது புனர்பூசம் 4ஆம் பாதத்துல நிற்கிறார். அப்ப புனர்பூசம் நல்லா பாருங்க, லக்னத்துக்கு லக்னாதிபதி போய் எந்த சாரத்துல கடைசியா முடிகிறாரோ, எந்த கிரகத்தின் சாரத்துல முடிகிறாரோ அந்த 12 கட்டங்களும் அதுலதான் நிற்கும். அந்த 12 கட்டங்களோட ஜாதகத்திலையும் அந்த கிரகம் சாரம் முடியறது அந்த சனி பகவான் சாரத்துல தான் முடியும். ஆனா இதுல சுயசாரம் பெற்ற கிரகமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுயசாரம் பெற்ற கிரகம் எதுன்னு பாக்குறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வேற சாரத்துக்கு போய் மாறாது. அதே நேரத்துல இது கணிதம் கொஞ்சம் சிக்கலான கணிதம் தான். இது எனக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வச்சுதான் நம்ம இங்க பதிவு பண்றோம். அதே இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில இதுல சனி பகவானும் வருவாரு, ஒரு சில இதுக்கு சூரிய பகவானும் வருவார். ஒரு சில பேருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 2 கிரகங்களின் ஆதிக்கம் இருக்கும்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். புதன் பகவானும் கேது பகவானும் ஒரு ஜாதகத்துல ஆதிக்கம் பெற்றே இருக்காங்க. அந்த ஜாதகத்தோட விளக்கம் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்ததிபதி, மீன லக்னத்துக்கு மூன்றாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் நிற்கக்கூடியது கேதுவின் சாரத்துல போய் நிற்கிறாரு. கேதுங்கிறது அஸ்வினி நட்சத்திர சாரத்துல நிற்கிறார் சுக்கிரன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த கேதுவாகப்பட்டது சூரியனின் சாரத்துல நிற்குது. சூரியன் தனது சொந்த சாரமான அவரோட சாரத்திலே நிற்கிறார். சூரியன் நிற்கக்கூடிய சாரமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகை நான்காம் பாதம். இது போல ஒவ்வொரு கிரகத்தையா நாம வந்து எடுத்துக்கிட்டே வரோம். அப்படிங்கிறப்போ அதுல எந்த கிரகங்களின் ஆதிக்கம், ஒரு சில ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா வெறும் ராகு பகவான் மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா அதிகமான ஆதிக்கம் செலுத்தினதெல்லாம் இருக்குது. இப்ப இது போல எல்லா கிரகங்களுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆள் ஆதிக்கம் பெற்று அந்த ஆதிக்கத்தின் கீழ் அத்தனை கிரகங்களும் அதன் பீடிகையில் அதன் பிடிக்குள் இருக்கும்போது நாம் அதற்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவகத்துல எந்தெந்த கிரகங்கள் வருது, எந்தெந்த கிரகங்களின் ஆதிக்கத்துல கடைசியா இந்த ராகுவோ இல்ல சூரியனோ சனி பகவானோ இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அதன்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான ஆலய வழிபாடு சொல்லும்போது நமக்கு அது சிறந்த ஒரு பலன் தருது. அது எப்படி பலன் தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு உதாரண ஜாதகத்துக்கு நான் வந்து சொல்லிட்டேன். இந்த ஜாதகத்துக்கு விளக்கம்ன்றது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வந்து பொதுவெளியில காட்ட முடியாதுங்கிறதுக்காக நான் அதை கொண்டு போகலை. ஆனால் அதுக்காக நான் போட்ட கணிதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா எனது முன்னோர்கள் சொல்லுவது. இது திரும்பியும் சொல்றேன், இது எனது முத்திரைன்னு நான் இங்கே பதிவு பண்றதுக்கு விரும்பவில்லை. ஏன்னா இது இன்னொரு என்னோட முன்னோர்கள்ட்ட இருந்து நான் கொண்டு வந்தது தான். அதனால இது என்னதுன்னு நான் இங்கே வந்து பெருமையா சொல்லிக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எனது முப்பாட்டன்கள், அதாவது பராசர முனிவர் முதற்கொண்டு எல்லாரும் கண்டுபிடித்ததை வச்சுதான் நாம இங்க வந்து ஒரு கணிதமா போட்டு கொண்டு போறோம். அதுல எனது முன்னோர்கள் சொல்லி கொடுத்த கணிதத்தை வச்சு இந்த இடத்துல நம்ம பதிவு பண்றோம். இப்ப இந்த மாதிரி ஜாதகத்துல ஒரு இதுக்கு நான் உங்கள்கிட்ட காட்டினேன். அதே போல பாத்தீங்கன்னாக்கா நான்காம் வீடுங்கிறது பாத்தீங்கன்னாக்கா புதன், மிதுன மீன லக்னத்துக்கு புதன் பகவான், புதன் பகவான் நிற்கக்கூடியது சந்திரன் சாரம், சந்திரன் சாரம் நிற்கக்கூடியது கேதுவின் சாரம், கேது நிற்கக்கூடியது சூரியன் சாரம். அதோட முடிஞ்சிடும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அதாவது சந்திர பகவான் வராரு. சந்திர பகவான் நிற்கக்கூடியது கேது சாரம், கேது நிற்கக்கூடிய சூரியன் சாரம். அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது இந்த மீன லக்னத்துக்கு சூரிய பகவான், சூரிய பகவான் தனது சொந்த சாரத்திலே நிற்கிறார். ஏழாம் இடங்கிறது பாத்தீங்கன்னாக்கா கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு புதன் பகவானே வராரு. புதன் பகவான் பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், புதன் பகவான் சந்திரன் சாரத்தில் நிற்கிறார், சந்திர பகவான் கேதுவின் சாரத்தில் நிற்கிறார், கேது பகவான் சூரியன் சாரத்தில் நிற்கிறார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்ங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இங்க துலாம் ராசி வருது. சுக்கிர பகவான் அதுக்கு அதிபதியா வராரு. அவர் நிற்கக்கூடியது கேது சாரம், கேது நிற்கக்கூடியது சூரியன் சாரம். அதே போல ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம் சொல்றோம். அந்த இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய மீன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் நிற்கக்கூடியது குருச்சாரம், குரு பகவான் நிற்கக்கூடியது ராகு சாரம், ராகு பகவான் நிற்கக்கூடியது சனி பகவானின் சாரம்.
அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இங்க ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது, தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடியதுக்கு இங்க குரு பகவான் நிற்கக்கூடியது ராகு சாரம், ராகு நிற்கக்கூடியது சனி பகவானின் சாரத்துல. இப்ப இது போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டு கிரகங்கள் ஒரு இதுல நிக்குது அப்படின்றதுல நம்ம கணிதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல முதவே ஏற்கனவே சொன்னேன் சனி பகவான் சுயசாரத்துல நிக்கிறாருன்னு. அதனால பாத்தீங்கன்னாக்கா 11ஆம் இடம் லாபஸ்தானமும் 12ஆம் இடமான அயன சயன போக சுகத்தை குறிக்கக்கூடிய விரயஸ்தானம் சொல்லக்கூடிய அதிபதியும் பாத்தீங்கன்னா சனி பகவானே வராரு. அவங்க ரெண்டு பேருமே சுயசாரத்துல நிக்கிறாங்க. இப்போ இது போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தில் இரண்டு கிரகங்களின் ஆதிக்கம் பெற்றிருக்கு. இப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானும் சனி பகவானும் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல அத்தனை கிரகங்களையுமே பாத்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்துறாங்க. இப்ப சூரியனும் சனி பகவானும் ஆதிக்கம் செலுத்தும் போது இது எந்த விதத்தில் நம்ம ஆலய வழிபாடு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அகோர மூர்த்தி சூரிய பகவானை பெரும்பாலும் நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவனின் அவதாரமாகவே நம்ம இங்கிருந்து எடுத்துக்கிறோம். சிவபகவானை வழிபடுறது தான் நமக்கு இந்த சிவனை வந்து வழிபடுறது பெருமை தருது அப்படிங்கிறது, நன்மை தருதுங்கிறதும் சொல்றோம். அதே நேரத்துல சனியின் ஆதிக்கமும் இந்த இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானின் ஆலயத்தில் உள்ள ஒரு அகோர மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது திருவங்காடு புதன் ஸ்தலம்னு சொல்லக்கூடியது சீர்காழிக்கு பக்கத்துல இருக்குது. அந்த இடத்துல உள்ள அகோரமூர்த்தி வழிபாடு இது போல சூரியனும் சனியும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான கிரகங்களை வந்து பீடிக்க வைக்குது அப்படிங்கும்போது இது வந்து ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னாலே அந்த கிரகங்களை நம்ம சார்ந்து வழிபாடு பண்ணும்போது அதற்கான நமக்கு நிவர்த்தி கிடைக்குது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். இது ஒவ்வொரு பாவகத்துக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துது, எந்தெந்த கிரகங்களின் சாரத்துல போய் அந்த கிரகங்கள் நிக்குதுங்கிறத நம்ம ஒவ்வொரு பாவகத்துக்கும் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆலய வழிபாடு பண்றதும் நமக்கு நன்மை தருதுன்னு சொல்றோம். இதுக்கு இன்னொரு உதாரண ஜாதகம், இது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட காட்டின ஜாதகம் தான் இது. இந்த ஜாதகத்தில் உள்ள அமைப்பை பார்த்துக்கோங்க. அதே இதுக்கு இன்னொரு ஜாதகம் காட்டுறேன். அது ராகுவின் இதுல தான் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் இருக்குது. அது வரைக்கும் நான் காட்டுறேன், ஒரே நிமிடம். இப்போ ஒரு சின்ன வேற ஒரு ஜாதகத்தை ஒன்று இது காட்டுறேன். வேற ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்துல பாருங்க, எல்லாமே ராகு கேதுவின் பிடியில தான் அனைத்து கிரகங்களுமே வரும். இது போல ஒவ்வொரு இதுக்குமே ஒரு இது இருக்கு. ஒரு சில ஜாதகங்கள் நான் ஒரு சில ஜாதகங்கள் எடுத்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னாக்கா புதனும் கேதுவுமே பிடியில் வருது. அப்ப இந்த புதன் பகவானும் கேது பகவானும் ஒரு ஜாதகத்தோட ஆதிக்கத்துல வராங்க அப்படிங்கும் போது அந்த கிரகங்கள் அனைத்தும் புதன் பகவானும் கேது பகவான் ஆதிக்கத்துல வராங்க அப்படின்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த ஆலயமாக சொல்லக்கூடியது காளிங்க நர்த்தன கிருஷ்ணரை வழிபடுறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நன்மையை சொல்லுதுன்னு சொல்லலாம். காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் அதாவது எங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா கும்பகோணம் பக்கத்துல திருக்கருக்காவூர்ல இருந்து 5 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியது ஊத்துக்காடுன்ற பகுதியில பார்த்தீங்கன்னா காளிங்க நர்த்தன கிருஷ்ணருக்குன்னு ஒரு ஆலயம் இருக்கு. இப்போ இந்த புதன் பகவானும் கேது பகவானும் ஆதிக்கத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் அப்படின்ற ஒரு வழிபடுறதும், சிவன் பகவானும் சனி பகவானும் ஆதிக்கம் ஒரு அதாவது சூரிய பகவானும் சனி பகவானும் ஒரு கிரகத்தில் ஆதிக்க செலுத்துது அப்படின்னாக்கா அவங்க அகோரமூர்த்தி வழிபாடு பண்றது. இது போல் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதை நம்ம வந்து பிரித்து ஆய்வு செய்து எடுக்கும்போது மட்டும்தான் அந்த கிரகங்களுக்கான ஆலயங்களை நம்ம சொல்ல முடியுது. அதை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா அது நன்மை தருதுங்கிறது இந்த ஜாதக அமைப்புல உள்ளது. மேலும் விவரங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவுல படுறேன். தேவைப்படுறவங்க இது என்னோட ஜாதகத்துக்கு எந்த தெய்வம் வழிபடுறது, என்னோட ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக அதிக ஆதிக்கம் செலுத்துது, ஒற்றை கிரக ஆதிக்கம்லாம் நிறையாவே இருக்குது நிறையா ஜாதகத்துல. ஒரு சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னாக்கா 4 கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துறதெல்லாம் இருக்குது. இது போல இருக்கிறவங்களாம் ஒரு முடிவு எடுக்கிறதெல்லாம் மிகுந்த பார்த்தீங்கன்னாக்கா சங்கடங்கள் தரக்கூடியதெல்லாம் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். ஒரு சில பேருக்கு பெருத்த நன்மை செய்யக்கூடியதான் அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக வரும்போது பெருத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுக்கு நன்மையை செலுத்தி அவங்களுக்கு உயர்நிலை கொடுத்துட்டு போகுதுன்றதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்தை பற்றின என்னோட ஜாதகங்களில் எந்த கிரகங்கள் அதிக ஆதிக்கம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றவங்க என்னோட கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜாதகத்துல எந்த கிரகம் அதிகம் ஆதிக்கம் செலுத்துதுங்கிறது ஒரு கணிதம் மூலியமா நம்ம எடுத்து உங்களுக்கு அதை பத்தின விவரத்தை சொல்லுவோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.